வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கூட்டணிக்கு காங்கிரஸ் வரல அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி அவங்கள டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளை ரொம்பவே கடுமையா இப்போ ரீசெண்டா விமர்சனம் பண்ணி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசி வந்துட்டு இருக்காரு. குறிப்பா காங்கிரஸ் கட்சிய அந்த கட்சியுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகைய கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. தங்களுடைய கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரல, திமுக கூட்டணி வலுவா இருக்காங்க அப்படின்ற விரக்தியோட வெளிப்பாடுதான் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு அப்படின்ற மாதிரி விமர்சனம் எழுந்திருக்கு. தமிழக அரசியல் வட்டாரத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை தனிப்பட்ட முறையில தாக்கி பேசியது புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில உள்ள சில கட்சிகளை மட்டுமே குறிப்பிட்டு பேசி வந்துட்டு இருக்காரு. பழனிசாமியோட இந்த பேச்சு அதிமுக பாஜக உடன்படிக்கை ஏற்படுறதுக்கு முன்னாடி தான் குறுகிய விமர்சனமா இருந்துச்சு. இதனால சில கூட்டணி கட்சிகள் அதிமுகவை விமர்சனம் பண்ணாமே இருந்தாங்க. இதனால அதிமுகவோட விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு யூகம் எழுந்துச்சு. இந்த நிலையில பாஜகவோட சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதா அதிமுக தெரிவிச்சதோ விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவையும் அவங்களுடைய தலைவர்களையும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில தான் திமுக கூட்டணியை விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தன்னுடைய பிரச்சாரத்தின் போது திமுகவை எந்த அளவுக்கு விமர்சிக்க பண்ண முடியுமோ அதே அளவுக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சிகளையும் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. முதல் முறை எடப்பாடி பழனிசாமி விமர்சனத்தை முன் வச்சதே விடுதலை சிறுத்தைகள் மேலதான். அடுத்ததா பழனிசாமி காங்கிரஸ் கட்சியை குறி வச்சிருக்காரு. அரசியல் வட்டாரத்துல எதிர்கட்சியை விமர்சனம் பண்றது சாதாரணமா இருக்கலாம், ஆனா பெரிய கட்சியை தனிப்பட்ட முறையில குறி வச்சு தாக்குதல் நடத்துறது அரிது. ஆனா அதை தான் பண்ணி வந்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. குறிப்பா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணி வருது அரசியல்ல பெரிய பேசுபொருளா மாறி இருக்குது. இந்த நிலையில திமுக கூட்டணி வலுவா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமியோட விரக்தி பேச்சுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பழனிசாமியோட விமர்சனங்கள் திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த முடியாத நிலையில அவர் எதிர்பார்த்த பாதிப்பு இல்லாம போகிருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் பாஜக அதிமுக கூட்டணியை இன்னும் வலுவா விமர்சிக்கக்கூடிய நிலையில அவரது விமர்சனங்களும் தங்களுடைய நிலைப்பாட்டை பாதிக்காது அப்படின்றது தெளிவா காட்டியிருக்கு. இதனாலதான் பழனிசாமி இன்னும் வீரியமா திமுக கூட்டணிகளை விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் பரவி வந்துட்டு இருக்கு. அடுத்ததா ஒரு ஓட் குறைஞ்சாலே அமித்ஷா மோடியோட விளையாட்டு ஆரம்பிச்சிரும். அதனால திமுக ரொம்பவே கேர்ஃபுல்லா தங்களோட அடியை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அது என்ன ஒரு ஓட் அப்படின்றத பார்க்கலாம். திமுக ஒரு கணக்க போட்டு வச்சிருந்தாங்க. அதாவது அதிமுக பலவீனமா இருக்கு, பாஜகவோட கூட்டணி அப்படின்றதுனால எதிர்மறையா போயிரும், எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இல்ல, அதிமுகக்குள்ளேயும் உட்கட்சி பூசல் இருக்குது, பாமகவிலையும் அப்பா பையன் சண்டையால பாமக வாக்கு வங்கியும் சிதறுது, இப்படியெல்லாம் சூழல் இருக்கவோ எளிதா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு திமுக நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா vijay எதிர்கட்சி ஓட்டுகளை மட்டும் கிடையாது, திமுக ஓட்டையும் சேர்த்து உடைக்கிறாரு அப்படின்றதுதான் அவருடைய அரசியல். திமுக வெற்றி பெறும் அப்படின்னாலும் எவ்வளவு வெற்றி பெறும் அப்படின்றதான் கவனிக்கணும்.
நூத்தி பதினெட்டு அப்படின்றது தனி மெஜாரிட்டி மேஜிக் நம்பர். ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் மாதிரி தொண்ணூத்தி ஆறு வந்துட்டா திமுக நூத்தி பதினெட்டுக்கு நூத்தி பதினேழு எடுத்தாலே அமித்ஷா மோடி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால திமுக வெற்றி பெறது பெருசு கிடையாது, அந்த வெற்றியை எவ்வளவு பெற போறாங்க, எப்படி பெற போறாங்க அப்படின்றதுதான் முக்கியம். அதனால மெஜாரிட்டியில வெற்றி பெற வேண்டும் அப்படின்றது திமுகவுக்கு தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிர்பந்தம். அதிமுகக்குள்ள தற்போது உள்ள சூழல் திமுகவுக்கு பிளஸ் பாயிண்ட் தான். ஒருவேளை ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னா அது கொஞ்சம் சிக்கலை திமுகவுக்கு ஏற்படுத்தலாம். ஆனா இப்போதைய சூழல்ல எடப்பாடி ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. அதனால திமுக காட்டுல மழை தான் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.